வணக்கம் மதுரை மக்களே, welcome to NRG recruiter. இப்போ நம்ம என்ஆர்ஜி ரெக்ரூட்டரில் என்ன ஓப்பனிங் போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மேல்க்கான கிராஃபிக் டிசைனர்ஸ்க்கும் ஃபீமேலுக்கான office staff, telecalling, accountant job அந்த மாதிரி போயிட்டுருக்கு. வாங்க, ஃபஸ்ட் ஓப்பனிங் என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா மெயிலுக்கான கிராஃபிக் டிசைனர்ஸ் தாங்க போயிட்டுருக்கு. இது ஸ்கில்ஸ் வந்துட்டு photoshop நீங்க. அதே மாதிரி சேலரியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13 டு 15 வரை கொடுப்பாங்க. ஃப்ரெஷர்ஸுமே எலிஜிபிள். ஃப்ரெஷர்ஸ் யாரும் வேலை தேடிட்டு இருந்தீங்களா, இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 டு 7ங்க. மேலும் விவரம் தெரிஞ்சுக்க நீங்கள் அந்த நம்பருக்கு டயல் பண்ணி காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஓப்பனிங் என்ன போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபீமேல் ஆஃபீஸ் ஸ்டாஃப் தாங்க. இது லொக்கேஷன் வேறு எங்கேயும் இல்லை, நம்ம செல்லூர் தாங்க. குவாலிஃபிகேஷனுமே எனி டிகிரி தான் கேட்டிருக்காங்க. ஸ்கில்ஸ் ரெக்யர்ட் பார்த்தீங்க அப்படின்னா பேசிக் கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணுங்க. இதுக்குமே ஃப்ரெஷர்ஸ் can apply தாங்க. ஃப்ரெஷர்ஸ் யாரும் வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஆஃபீஸ் ஸ்டாஃப்க்கு தாங்க. நெக்ஸ்ட் ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டெலிகாலிங் தாங்க போயிட்டுருக்கு. இது ஃபீமேல் தான் கேட்டிருக்காங்க. எந்த டிகிரியாக இருந்தாலும் ஓகே தாங்க. சேலரியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 டு 15 வரை கொடுப்பாங்க. டைமிங்கே உங்களுக்கு 9:45லேருந்து 7 ஓ கிளாக் வர. வேறு எங்கேயும் இல்லைங்க, நம்ம மாப்பாளையம் தாங்க. மேலும் விவரம் தெரிஞ்சுக்க நீங்கள் இந்த நம்பருக்கு டயல் பண்ணி காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா மேல்க்கான அக்கௌண்டன்ட் தாங்க போயிட்டுருக்கு. இது ஸ்கில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டேலி, ஜிஎஸ்டி மோஸ்ட்டாக தெரிஞ்சிருக்கணுங்க. எக்ஸ்பீரியன்ஸுமே 2 டு 3 இயர்ஸ் ஆச்சும் இருக்கணும். இது வேறு எங்கேயும் இல்லை, நம்ம மதுரை திருப்பாலை சைடு தாங்க அந்த ஓப்பனிங் போயிட்டுருக்கு. மேல் யாரும் அக்கௌண்டன்ட் ஜாப் தேடிட்டுருக்கேன் அப்படின்னா இந்த ஜாபுக்கு நீங்கள் உடனே எலிஜிபிள் தாங்க. நீங்கள் இந்த ஜாபுக்கும் அப்ளை பண்ணலாங்க. நெக்ஸ்ட் ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா ஃபீமேலுக்கான ஆஃபீஸ் ஸ்டாஃப் வேலை தாங்க. அனுபவமே ஒரு வருஷம்லேருந்து 2 வருஷம் வரை கேட்டிருக்காங்க. உங்களுக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா 12 டு 15 வரை. இடமே வேறு எங்கேயும் இல்லைங்க, நம்ம மதுரை புதூர் தாங்க. மேலும் விவரம் தெரிஞ்சுக்க நீங்கள் இந்த நம்பருக்கு நீங்கள் டயல் பண்ணி காண்டாக்ட் பண்ணலாம். மதுரை மக்களே, மதுரையில் வேலைவாய்ப்பு தெரிஞ்சுக்க தினமும் ஒரு ஒரு ஓப்பனிங் போட்டுட்டு தாங்க இருப்போம். நீங்கள் அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி டயல் பண்ணலாம். எங்கள் சேனல் வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி மதுரை மக்களே.